பொதுவா இந்துக்கள் அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கிற பண்டிகைகள்ல சிவராத்திரி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலையில சூரியன் உதயமாகும் வரை சிவனை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவுல மோட்சத்தையும் அருள வேண்டும் என்று உமாதேவி வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு கூறி அருள் புரிந்தார். இதுதான் ஆன்மீக ரீதியா சொல்லப்படுது. சயின்ஸ் படி இதை எப்படி சொல்றாங்க?
நைட் வித் லார்ட் சிவான்னு சொல்லுவாங்க. லூமினஸ் ஈத்தர் அப்படின்னு ஒரு எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜி வந்து யூனிவர்ஸ்லேருந்து, மில்கி வேலேருந்து எர்த்து நோக்கி, டுவர்ட்ஸ் எர்த்து அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால தான் மகாசிவராத்திரி அன்றைக்கி கண்மூடிக்கணும்னு சொல்லுவாங்க. நல்லா ஸ்ட்ரைட்டாக எரெக்டாக ஸ்பைனை எரெக்டாக வச்சு மெடிடேஷன் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த ஈத்தர் வந்து ஆக்சுவலாக எர்த்து வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் ரொட்டேட் ஆகும். அந்த ஈத்தர் காஸ்மிக் எனர்ஜி வந்து வெஸ்ட் டு ஈஸ்ட் அந்த ஸ்ப்ரிங் மோடில் எர்த்தை நோக்கி வரும். அதனால தான் வந்து அதுவும் ராக்கெட் வேகத்தில் வரும். யூஸ்வலாகவே வந்து சைக்கிள் ஸ்பீடில் வரும்னு சொல்லுவாங்க. மகாசிவராத்திரி அன்றைக்கி ராக்கெட் வேகத்தில் வரும். அதனால தான் வந்து நைட்டு ஃபுல்லாக கண் முழிக்கணும், மெடிடேஷன் பண்ணணும், அந்த தாட்ஸு நல்ல தாட்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மகாசிவராத்திரிக்கு நம்ம முன்னோர்கள் வந்து இதை சூட்சுமமாக இந்த கருத்தை வலியுறுத்தி இது மாதிரி கோவிலுக்கு போகணும். சில பேர் வந்து சினிமாவுக்கு போவாங்க, ஏதோ ஒரு சோர்ஸில் வந்து கண்முழிப்பாங்க. அதுதான் ரீசன்.